அன்புள்ள SAIS மாணவர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய அரசியலமைப்பு. சார் என்ன சார் இந்திய அரசியலமைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் நம்ம இந்திய அரசியலமைப்பு கிளாஸ் நிறைய அட்டன் பண்ணிட்டோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் டெய்லியும் நம்ம ரிவிஷனுக்காக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம இந்த சீரீஸில் என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னா, பொதுவாக நம்ம இந்திய அரசியலமைப்பு எந்த எப்படி உருவாச்சு, ஸோ அதோட சிறப்பு தன்மைகள் என்ன, அதோட ஆதாரங்கள் என்ன, அதுக்காக யார் யாரெல்லாம் இந்த எஃபோர்ட் போட்டிருக்காங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அதுக்கப்புறம் குடியுரிமை, இதெல்லாம் என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து நம்ம அரசாங்கம், அரசாங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் யார் வருவாங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி, முதலமைச்சர், சபாநாயகர், கவர்னர், இவங்க எல்லாமே வருவாங்க. இவங்க எல்லாத்தையும் பற்றி இவங்களோட பதவிக்காலம் என்ன, இவங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இவங்களை எப்படி பதவி நீக்கிறாங்க, இவங்களோட அமைச்சரவை எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம இதில் ஒரு ரிவிஷனாக பார்ப்போம். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை தேர்தல் ஆணையர்னா யார், தலைமை தேர்தல் அதிகாரினா யார், இவங்களாம் என்னென்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் தேர்தல்கள் எப்படி நடக்குது, அதுக்கு நம்ம சிலபஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து நிதி ஆணையம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவராலாக இந்த இதில் ரிவிஷன் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அரசியலமைப்பு அப்படின்றது எப்படி உருவாச்சு முதல் முதல்ல அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒன்று வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வலியுறுத்தி இருந்து யாருன்னா நேரு. எப்போ வலியுறுத்தினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேயே வலியுறுத்தினார். சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சபையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை வழங்குறதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட் திட்டக்குழு. அது எப்போ அமைச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தான் அமைச்சாங்க. நேரு எப்போ சொன்னார் இந்த மாதிரி ஒரு இது அமைக்கணும் அப்படின்னு, அது அரசியலமைப்பு வேணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேயே சொல்லிட்டாரு. ஆனால் அதை அமைக்கலாம்னு சொல்லி கேபினெட் குழு எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் அமைச்சாங்க. ஒரு இடைக்கால அரசியல் சபையோட ஒரு குழு அமைச்சு இது பண்ணாங்க. அந்த அரசியல் சபையோட தலைவர், இடைக்கால தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. சரிங்க. அப்போ இடைக்கால தலைவருக்கு அப்புறம் நிரந்தர தலைவரை யாராங்க போட்டாங்க அப்படின்னா அவர் தான் நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ இதில் நல்லா நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னா அரசியலமைப்பு சபையின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அப்படின்னா யார்? நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிருப்பீங்க, தலைவர் அரசியலமைப்பு சட்டத்தோட அந்த குழுவோட தலைவர் வந்து அம்பேத்கர்னு போட்டுருவீங்க. அம்பேத்கர் யார் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சபையின் வரைவு குழுவின் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார்? Doctor B R Ambedkar. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பேத்கர் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம டாக்டர் அம்பேத்கர். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான வருஷங்கள் வந்து நம்ம பார்த்துருவோம், தேதிகளை. சரிங்களா? இப்போ தேதிகள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முக்கியமான வருஷங்கள் நம்ம நேரு வந்து முதல் முதல் அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த சொன்ன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஸோ அதுக்கான அந்த குழு அமைச்ச வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ குழு அமைச்சிட்டாங்க. சரிங்களா? இந்த குழு அமைச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த சட்டம் இருக்கு இல்லையா, அந்த அரசியலமைப்பு சபையை வந்து கூட்டி ஒவ்வொருத்தரையும் விவாதிச்சுட்டு கடைசி அந்த சபையை எப்போ கூட்டுனாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. இப்போ தான் இந்த நாள் தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த அரசியலமைப்பு சபையோட கூட்டத்தை என்ன செஞ்சாங்க, குழுவை கடைசியாக கூட்டி எல்லா முடிவும் எடுத்தாங்க. எடுத்துட்டு என்ன செஞ்சாங்க, அன்னைக்கே சரி இதுவே ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதை நல்லா பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த இதை உருவாக்கக்கூடிய சபை கடைசியாக கூடிய நாள் அப்படின்னு கேட்டாலும் சரி, அதே போல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுக்கும் என்ன டேட்டு, இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. சரி, இடையில ஒன்று இருக்கே பதினஞ்சு எட்டு பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு முறையான இறையாண்மையை பெற்ற நாள். சரிங்களா? சரி, இது வந்து இறையாண்மையோடு தான் இருக்குது, இந்தியா வந்து ஒரு இறையாண்மையான நாடு, இந்த அரசியலமைப்பு இறையாண்மையான அரசியலமைப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒப்புக்கொள்ளப்பட்டது எப்படின்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் குழு வந்து இந்த வேலைகள்லாம் ஆரம்பித்து இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வரைக்கும் ஒர்க் பண்ணி, சரிங்களா, அரசியலமைப்பு சபை ஒர்க் பண்ணி உங்களுக்கு சட்டத்தை கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிறது என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு முறையான இறையாண்மையை பெற்ற நாள். சரிங்களா? ஸோ இந்த தேதிகள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வருடங்கள்லாம் உங்களுக்கு கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ குழப்பம் இல்லாமல் இருக்குது, தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்திய அரசியல் அமைப்பு இந்திய இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இறையாண்மையை பெற்ற வருஷம் வந்து பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ அந்த சபையை கடைசியாக கூட்டின நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. அதே போல் இந்திய அரசியலமைப்பு வந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னாலும் இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் இது நடைமுறைக்கு வந்த நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு அல்லது வந்த நாள் அப்படின்னா இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்த இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம என்ன சொல்லுவோம், இருபத்தி ஆறு ஒன்று நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இந்த அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் தான் கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த இந்திய அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, இதை ஒரு கொண்டு வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதான் என்ன சொல்றாங்கன்னா கேபினெட் மிஷன் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை முறை முறையாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றதுக்காக உருவாக்கப்படுது. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த உறுப்பினரோட எண்ணிக்கை எத்தனை பேர்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். நானூறுக்கு பதினோரு பேர் கம்மி, முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் தான் இந்த குழுவில் இருந்தாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத முத வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முதல் முதல் முறையாக கூடுது இல்லையா, அப்போ வந்து கூட்டப்பட்ட போது அதோட அப்போ வந்து காங்கிரஸோட தலைவராக வந்து யாருன்னா கிருபாலினி. கிருபாலினியோட கிருபையினால தான் என்ன பண்ணாங்க, இந்த சபையை முத முத கூட்டுனாங்க. சரிங்களா? இந்த கடவுளின் கிருபைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருபாலினி அதாவது ஜேபி கிருபாலினி. கிருபாலினின்ற இப்போ என்ன செஞ்சாங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தாங்க. அவங்க தலைவராக இருந்த காலத்தில் இந்த மதம் முதல் என்ன செஞ்சாங்க, இந்த அரசியலமைப்பு சபையை கூட்டினாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் இந்த சபை கூடுச்சு இல்லையா, அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரை கூறுறதுக்கு ஒரு ஆலோசகர் வேணும் இல்லையா. அப்போ முத முதல்ல தற்காலிக ஆலோசகராக பரி சபையோட அப்போதைக்கு முதல் முதல் கூடும்போது ஆலோசகராக பணிபுரிஞ்சவர் யாருன்னா நம்ம பி என் ராவ். சரிங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை நிறைய வழங்கினார். ஸோ தொடக்கத்தில் இந்திய அரசியலமைப்பு சபையின் ஆலோசகராக பணியாற்றியவர் பி என் ராவ். சரிங்களா? அதுக்கப்புறம் இது எழுதுறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள். உலகிலேயே மிக நீண்டு எழுதப்பட்ட நம்ம அரசியலமைப்பு வந்து நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு தான். ஸோ இதை எடுத்துக்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, ஸோ இந்திய அரசியலமைப்பு எழுத எடுத்துக்கொள்ளப்பட்ட கால அவகாசம் இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாள். ஸோ மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கம்மி. சரிங்களா?
ஸோ உலகில் முதல் முதல்ல எழுதுனாங்க. இப்போ இந்தியாவோட அரசியலமைப்பு நம்ம எழுதிட்டோம், ஆனால் இது வந்து பெறப்பட்ட அரசியலமைப்பு தான், சரிங்களா? ஸோ நம்மளே ஃபுல்லாக எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி எல்லாத்தையுமே நம்மளே உருவாக்கலை, ஏன்னா அதுக்கான காலமும் இல்லை, அத்தனை வருஷங்கள் கிடையாது. சுதந்திரம் கிடைச்சோன்னே நமக்கு ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அம்பேத்கரோட சீரிய முயற்சியில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக தான் அதை கொடுத்தாங்க. ஸோ முத முதல் எழுதுனது நம்மளோட கிடையாது. முத முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்புங்கிறது எந்த நாட்டோடதுன்னா அமெரிக்காவோட தான், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு வளைவு குழுவில் கலந்து கொள்ளாதவர்கள் யார் கடைசியாக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட காந்திஜியும் முகமது அலி ஜின்னாவும் நம்ம அரசியலமைப்பு குழுவில் எதுலேயுமே கலந்துக்கல, சரிங்களா? ஸோ பேசிக்காக இந்திய அரசியலமைப்புனா என்ன அப்படின்னு நம்ம இந்த சீரீஸில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தடுத்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்போட சிறப்பியல்புகளும் எந்தெந்த நாட்டிலேருந்து நம்ம இந்திய அரசியலமைப்பை பெற்றோம்னு சொல்லி பகுதி இரண்டில் பார்க்கலாம். நன்றி.